இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது தை மாத சிம்ம ராசி பலன். தை மாத சிம்ம ராசி பலன் என்னன்னா, மகம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திரம் 1 ஆகிய பாதங்களை உள்ளடக்கியது தான் சிம்மராசி. சிம்மராசியில ராசியிலே கேதுவும் 7ல ராகுவும் இருக்கு. 4ஆம் இடத்துல சந்திரன் நீசமாகி, 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன், 6ல சுக்கிரன் சூரியன் ராசி அதிபதி 6லயும், 8ஆம் இடத்துல சனியும் இருக்குதுங்க. 11ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்கு. இந்த அமைப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா, ராசியில கேது 7ல ராகு இருக்கிறது. கணவன் மனைவியிடையே சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். அது போக போக தான் சரியாகும், உடனே சரியாகாது. இந்த மாச தொடக்கத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ராசிக்கு 12க்குரிய சந்திரன், மனக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல நீசமாகி இந்த மாசம் தொடங்குறனால சிறு சிறு குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்படும். தாய் வழியில சில உறவுகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக கவனமா இருக்கிறது இந்த மாசத்துல ரொம்ப நல்லதுங்க. இந்த மாத முதல் வாரம் தாய் வழி பிரச்சனைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அப்புறம் போக போக சரியாயிடுங்க. அது 5ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் புதன் வந்து புத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும், குரு 5ஆம் அதிபதி குருவே வக்ரமய பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனாலையும் இந்த மாதம் பிள்ளைகளுக்கு நல்ல அமைப்பும், பிள்ளை மூலமா பெற்றோருக்கு பெருமையும் சேர்க்கக்கூடிய மாதமா இருக்குங்க. குரு புதன் பரிவர்த்தனையாகி இருக்கிறது காரணமா பிள்ளைங்களுக்கு மேற்படிப்புக்கு செலவு பண்றது, பிள்ளைங்க படிப்புக்காக ஃபாரின் அனுப்புறது, ஃபாரின்ல இருக்க பிள்ளைங்க வேலைக்கு போற அமைப்பு, இது போன்ற அமைப்புகள் நல்ல அமைப்புகள் நடக்குங்க. நான் சொன்னது பிள்ளைங்களோட படிப்பு செலவுகளுக்கு தான். செலவுனா அது ஒரு நல்ல சுப செலவு. வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறது சொல்லங்கிறதையும் ஒரு பக்கம் நோட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து செவ்வாய் 5ல இருக்கு, 9ஆம் அதிபதி 5ல இருக்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமா இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு மிக மேன்மையான மாதம். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா ஒரு 10 மாதத்துக்கு தொடர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரி அனுகிரகம் கிடைக்கும். மிக மேன்மையான வழிபாடுங்க. இந்த மாதத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபடுறது மிக சிறந்த அமைப்பா இருக்குங்க. தை பௌர்ணமி. செவ்வாய் புதன் சேர்க்கைங்கிறது குரு பரிவர்த்தனை, இந்த 3 கிரகமுமே வந்து மிக யோகமான பரிவர்த்தனையா இருக்கு. ஏன்னா ராசிக்கு 2க்கு 11க்குரிய புதனும், 9க்கு 4க்குரிய செவ்வாயும், 5க்குரிய குருவும் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்க மாதிரியான அமைப்பு மிக யோகமான அமைப்பா கொடுக்குதுங்க. அடுத்து பிள்ளைங்களால நல்ல யோகமான அமைப்பா கொடுக்குது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ராசி அதிபதி சூரியன் 6ல இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனை தான். பட் ஆனா சுக்கிரன் அங்க இருக்கிறனால உங்களுக்கு கூட இருக்கிறனால அனுகிரகமான நாளா இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து சனி வீட்டுல, சனி அவரோட மிகப்பெரிய பகைவர். அது மகரம் ரொம்ப பகைமையான வீடு. அந்த வீட்டுல சூரியன் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து இந்த மாதத்துல தொடங்குறனால கொஞ்சம் தை மாதனாலே உங்களுக்கு தொடக்கத்துல கொஞ்சம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மன உளைச்சலும் அதிகமான பிரச்சனைகளும் வரும். ஆனா கூடயே சுக்கிரன் இந்த மாதம் வந்தனால இந்த வருடம் தை மாதம் சுக்கிரன் சூரியன் கூட சேர்ந்தனால உங்களுக்கு மிக யோகமான மாதமா அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த சுக்கிர பெயர்ச்சி, அதாவது இந்த மாத தை மாதம் 20 வரை அங்கதான் சுக்கிரன் இருப்பாரு. அதுக்கப்புறம் சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் வாக்குஸ்தானத்துல உஷாரா இருக்கணும். பேசக்கூடிய விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு இருக்கவங்க எல்லாம் ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ரெண்டாம் அதிபதி புதன் 5ஆம் இடத்துல இருந்தாலுமே 2ஆம் இடத்தை சனி பார்க்கறனாலையும் அந்த புதனையுமே சனி பார்க்கறனாலையும் பேச்சு மூலமா பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் சரியாகிற அமைப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கிறது குறைக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள் இருக்கவங்க பேசி தீர்த்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கிற காலமா இந்த மாதம் இருக்கும். நல்ல அமைப்புங்க. ஏன்னா ரொம்ப குழப்பமான மனநிலையில இருப்பீங்க இப்ப எல்லா சிம்மராசிக்காரங்களுமே. ஏன்னா அஷ்டமத்துல சனி இருக்கறனால கணவன் மனைவியிலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகுங்க. ஏழுல ராகு இருக்கறனால நிச்சயமா கணவன் மனைவியிலேயே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சந்தேகங்கள் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஈகோ பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். அதுவும் வீட்டுல கணவனும் சிம்மம் மனைவி சிம்மம்னா சொல்லவே வேணாம். சிம்மம் தான் சூரியன். ஈகோ பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த அஷ்டம சனியில. சனி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறனால வண்டி வாகனங்கள்ல நீங்க வண்டி வாகனம் ஓட்டையில ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறதுல ரொம்ப உறுதியா இருங்க. வாங்கி கொடுக்காதீங்க இந்த டயத்துல. கொஞ்சம் இந்த ஜூனுக்கு அப்புறம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதம் அதுக்கான என்ன ஓட்டங்கள்லாம் ஏற்படுத்தும், பிள்ளை நம்ம பேச்சு கேட்கறானே வண்டி வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு இந்த மாத தொடக்கத்துல அப்படி நல்ல அமைப்பு இருக்கும் பிள்ளைங்க மூலமா. அதை நம்பி வண்டி வாகனங்கள் இந்த மாதம் எதுவும் வாங்க வேணாம். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாசம் நீங்க தாராளமா பத்திரப்பதிவு பண்றதெல்லாம் இந்த மாதம் பண்றதுல நல்ல அமைப்பா இருக்கு. அதாவது தை மாதம் 3, 4ஆம் தேதிக்கு அப்புறம், தை 3, 4க்கு அப்புறம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பதிவு பண்றது ரொம்ப நல்ல அமைப்பா இருக்குங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னா விநாயகர் வழிபாடு சிம்மராசிக்காரங்களுக்கு மிக அனுகிரகமா இருக்கு. ராசிலேயே கேது இருக்கறனால கொஞ்சம் மனக்குழப்பமும் அது சந்திரன் நீசமா இருக்கறனால இந்த மாசம் மனக்குழப்பம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஒரு விஷயத்த ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம யோசிச்சு செயல்படுறது, முன்னெச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அஷ்டமத்து சனியில சந்திரன் நீசமாகி இந்த மாதம் தொடங்குறதுனாலையும் சூரியன் 6ஆம் இடத்துல, அதாவது நமக்கு மோஸ்ட்லி நெகட்டிவா தாங்க காட்டுது இந்த மாதம் தொடக்கம். 4ல சந்திரன் நீசம், மனக்காரகன் நீசம், ராசி அதிபதி 6ல போய் உட்கார்ந்துட்டாரு. இருந்தாலும் சுக்கிரன் சேர்க்கையில இருக்கு. சனி வந்து அட்டமத்துல இருக்குது. 7ல ராகு ராசியில கேதுங்கிறனால இந்த மாசம் தொடக்கம் கொஞ்சம் மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஆனா என்ன ஒரே ஒரு மழை பெஞ்சா கொடை பிடிச்சிக்கிற கணக்கா குரு வந்து புதனோட பரிவர்த்தனையாகி 5, 11 பரிவர்த்தனைங்கிறனால சொத்து சேர்க்கைகள் எல்லா விஷயங்கள்லாம் நடக்கும், நல்ல விஷயங்களும் நடக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தாய், வீட்டுல இருக்க மூதாதையர்கள், வயசானவங்க, மூதாதையர்னா வீட்டுல உயிரோடு இருக்க வயசானவங்க, இவங்க தகப்பன் வழியா, தகப்பன் வழியில இல்ல, தகப்பன் மட்டும், தகப்பன் இவங்கள உஷாரா உடல்நிலையில உஷாரா இருக்கிறது நல்லது. சிம்ம ராசிக்காரங்களோட அவங்களோட அத்தைகளுக்கு சின்ன சின்ன அப்பா தங்கச்சிகளுக்கு அத்தைகளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏற்படும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. வேற சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் வெளிநாட்டுக்கு போறவங்க பேஸ் போடலாம். அதாவது இப்ப நம்ம ஜூனுக்கு அப்புறம் ஃபாரின் போறது உறுதி. அதுக்கான முன்னின்று முடிவெடுக்கிற விஷயங்களை இப்ப இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா மிக சிறப்பாக அமையுங்கிறது எந்த மாற்றமும் இல்லைங்க. சிம்மராசி மக நட்சத்திரம் மகம் 1 2 3 4 பாதம் மக நட்சத்திரக்காரங்களுக்கு ராசியிலே கேது இருக்கிறனாலையும் கேது வந்து இப்ப பூரம் கேது வந்து இப்ப பூராட நட்சத்திரத்துல இருக்கிறனாலையும் நல்ல அமைப்பாகவே இருக்கு. கேது நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்க கேது அதாவது விநாயகர் வழிபாடு மூலமா மகா நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான மாதமா அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் தடை ஏற்படும். கேதுக்கு வந்து ரெண்டு கிரக பார்வையும் இல்லை, சிம்ம வீட்டுல இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் ஏற்படும். அரசாங்க சம்பந்தப்பட்ட உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு கேது நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகுங்க மாச தொடக்கத்துல. அதே மாதிரி தொழில்ல வந்து டிரான்ஸ்போர்ட் டிராவல்ஸ் தொழில் வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப உஷாரா இருக்கணும். வண்டி வாகனத்துல நம்ம டிரைவர்ஸ் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணுங்க. தொழில் செய்யறவங்களுக்கு டிரைவர் வேலை பார்க்குறவங்க வாகன பேருந்து ஓட்டுநர்கள் எல்லாமே கவனமா இருக்கணும் ஓட்டுநர்ல. இந்த மாத தொடக்கத்துல தொடக்கமா ஒரு 5 நாள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் லிபரலா போகும். கடைசி ஒரு 4-5 நாள் வாயை மட்டும் முடிக்கிட்டா போதும், எல்லா பிரச்சனையும் தப்பிச்சிடலாம். நாங்கிற திமிரு இந்த மாதம் உங்களுக்கு அடிப்படி இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா நமக்கு அடி கொஞ்சம் அதிகமாகவே விழுகுங்க. சிம்மராசி பொதுவாகவே நாங்கிற திமிரு இருக்கிற ராசி தான். அடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரக்காரங்கள் 1 2 3 4 பாதம் வந்து 6ல சுக்கிரன் இருக்கிறனாலும் சனி வீட்டுல இருக்கிறனாலையும் சில ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறனாலையும் மிக சிறப்பான அமைப்பை தருங்க. சொன்ன பலன்ல நல்ல பலன்கள் மேன்மையாகவும் தீய பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் நடக்கும் பூராடத்துக்கு. உத்திரம் முதல் பாதம் மட்டும் இருக்கு. சூரிய நட்சத்திரம், சூரியனே 6ல இருக்கு, சுக்கிரன் கூட இருக்கிறனால உத்திர நட்சத்திரக்காரங்க வண்டி வாகனத்துல ரொம்ப கவனம் தேவை. கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கு போராட வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி யாரும் உத்திர இந்த 3 நட்சத்திரமுமே யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கொடுத்த காசு திரும்ப வர்றதுக்கு அடித்தளமா இந்த மாதம் அமையும். ஏற்கனவே கொடுத்த காசு திரும்ப வராது. ஜாமீன் கையெழுத்து தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. அதாவது போன ஏப்ரலுக்கு முன்னாடி கொடுத்த காசு திரும்ப வரும். 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் கொடுத்த காசுகள் கொஞ்சம் தடையா இருக்குங்க, வரதுக்கு டிலே ஆகும். தொழில்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் தொழில், ஐடி தொழிலில் இருக்கவங்களுக்கு மிக உகந்த மாதமா இருக்கும். புதன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால ஐடி, ஜோதிடம், கலைத்தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். சுக்கிரன் 6ல இருக்கிறதுனாலையும் வெளிநாடு போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்கு, கலை சம்பந்தமா தொழில் சம்பந்தமா வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கான அமைப்பெல்லாம் நல்லாவே இருக்கு. கலைத்தொழில் நல்லா இருக்கு. அப்புறம் இந்த சீரியல், டிவி சீரியல், மீடியா தொழில் இதுல இருக்கவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறந்த மாதமா அமையுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. ஆசிரியர் தொழில் வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் தொழில், கனரக வாகனம்னு சொல்லக்கூடிய தொழில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் டிரைவர் வேலையாட்கள்கிட்ட உஷாரா இருக்கிறது நல்லது. சிம்மராசிக்காரங்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் வழிபாடும், சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடும் மேன்மையை கொடுக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.